அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Nashereen Vlog. So இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஷார்ஜாலே இருக்க ஒரு பெரிய மஸ்ஜித் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த மஸ்ஜித் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறோம். ஷார்ஜாலே இருக்கோம், ஆனால் இது வரைக்கும் விசிட் பண்ணதில்லை. ஸோ இது பெரிய மஸ்ஜித் கூட, ஷார்ஜாலே இருக்கிற ஒரு பெரிய மஸ்ஜிது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக விசிட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போய் போனோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்க ஏரியாவிலேருந்து ஒரு 50 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் sharjah விட்டு அவுட்டரில் இருக்குது. ரொம்ப பெரிய மஸ்ஜித்னால அவுட்டரில் கட்டியிருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 7:30 போல் கிளம்புனோம். ஸோ இஷா தொழுவை வந்து அங்கே போய் நம்ம தொழுவலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். ஸோ கரெக்டாக இஷா தொழுகை ஸ்டார்ட் ஆகிற டயத்தில் நாங்கள் வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ நம்மளால் முடியிறப்ப வீக்லி ஒன்ஸாவது மஸ்ஜிதில் போய் தொழுகிறப்ப ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்கிது. நம்ம மனசில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே வந்து நம்ம இறைவன் இடத்துல, அல்லாஹுடைய இடத்துல வந்து தொழுது துவா கேட்குறப்ப மனசு ரொம்ப லேசாகுது. ஸோ இங்கே இஷா தொழுவை நாங்கள் வந்து தொழுது முடிச்சிட்டோம். ஸோ இந்த மஸ்ஜித் பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே கட்டியிருக்காங்க. 2019 தான் வந்து பப்ளிக்குக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மஸ்ஜித் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 மில்லியன் திரஹம் செலவு பண்ணி அழகாக கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மஸ்ஜித் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 1,85,806 ஸ்கொயர் மீட்டரில் இந்த மஸ்ஜித் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மஸ்ஜிதில் பார்த்திங்கன்னா 25,000க்கு மேலே தொழுகையாளர்களை வந்து ஒரே நேரத்தில் தொழுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இடவசதி இருக்குது. 5000 பேர் பார்த்திங்கன்னா உள்ற தொழுகலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய மஸ்ஜித் தான் இது. அதே பெண்களுக்கும் அதே மாதிரி சிறப்பம்சம் இருக்குது. ஸோ பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் 600 பெண்கள் மேலே தொழுகலாங்க. இந்த மஸ்ஜித் சுற்றி பார்த்திங்கன்னா அழகாக கார்டன் மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே உட்காரத்துக்கு அழகாக சேரு, அப்புறம் வாட்டர் ஃபவுண்டெயின் எல்லாமே அழகாக இருக்குது. வின்டர் டைமாக இருந்தால் அழகாக அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் தொழுது முடிச்சதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா சம்மர் டைம், கொஞ்சம் நேரம் கூட உட்கார முடியாது. இப்போ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எல்லா மஸ்ஜித்லேயும் வீல் சேர் அக்சசபிள் இருக்கும். ஸோ இந்த மஸ்ஜிதையும் பார்த்திங்கன்னா வீல் சேர் அக்சசபிள் இருக்குது. ஸோ முடியாதவங்க, வயசானவங்கெல்லாம் கண்டிப்பாக வீல் சேரில் தான் வருவாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா லிஃப்ட் மூலியமாக கீழே போய் நம்ம வந்து உதவி எடுத்துக்கலாம். உதவி எடுத்துகிட்டு அழகாக அந்த லிஃப்ட்லேயே வரலாம். ஸோ வீல் சேரில் இருக்கவங்க அழகாக அந்த லிஃப்ட் மூலியமாக கீழே போய் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தொழுகை, பெண்கள் தொழுகை இடம் பார்த்திங்கன்னா மாடியில் தான் இருக்குது. ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா வீல் சேர் அக்சசபிள் இருக்குது. அழகாக போய் அங்கேயும் தொழுதுட்டு வரலாம் முடியாதவங்க கூட.
ஸோ இந்த மஸ்ஜிதில் பார்த்திங்கன்னா நான் முஸ்லீம்ஸும் விசிட் பண்ணி பார்க்கலாம். இஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த நூலெல்லாம் படிக்கணும், இல்லை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். நான் முஸ்லீம்ஸ்க்கும் தனியாக ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க, விசிட் பண்ணி நம்ம இஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்லா புரியறதுக்குமே. ஸோ இஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பொதுவானது தான். ஸோ அதை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இந்த மஸ்ஜிதில் பார்த்திங்கன்னா நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு 2 என்ட்ரன்ஸ் தனியாகவே வச்சுருக்காங்க. ஸோ டூரிஸ்ட்டாக பார்த்திங்கன்னா UAEக்கு வரவங்க கண்டிப்பாக sharjahவில் விசிட் பண்ணி இந்த மஸ்ஜிதை பார்க்கலாம். அதே மாதிரியே அபுதாபிலையும் இதை விட பெரிய மஸ்ஜித் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதையும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.